Tamil இல் முதல் பக்தி சேனல் sai TV.
Dear செல்லக்குட்டீஸ், welcome to Sai டிவியின் சுட்டீஸ் நேரம். சுட்டீஸ் நேரத்தில் குழந்தைகளுக்காக நான் பக்தி கதைகள் சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஒவ்வொரு சனிக்கிழமையும் உங்களுக்காக வந்து கதை சொல்லிக்கிட்டு இருக்கேன். சரி, ஸ்ரீராம நவமியிலேருந்து நாம் ராமாயணம் கேட்டுட்டு வரோம் இல்லையா? உங்களுக்கெல்லாம் ரொம்ப பிடிச்சிருக்கும் இல்லையா? கேட்குறீங்களா ஆசையா? இந்த ராமாயணம் வந்து முடிய போகிற தருவாயில் இருக்குது. ராமாயணத்தை எழுதியவர் வால்மீகி. வால்மீகி ராமாயணத்தை தான் அடிப்படையாக வச்சு பலரும் ராமாயணம் எழுதினாங்க. அவங்க அவங்க லாங்குவேஜில் தமிழில் கம்பர் அப்படிங்கிறவர் எழுதினார். இப்படி ஒவ்வொரு லாங்குவேஜ்லேயும் ஒவ்வொருத்தர் எழுதினாங்க. ஸ்ரீ ராம பக்தர்களாக நிறைய பேர் வந்தாங்க. இப்படி பல விதமான இன்ட்ரெஸ்டிங் விஷயங்கள் எல்லாமே கொண்டது தான் ராமாயணம். இது வந்து நம்பர் ஒன் எபிக். என்னது நம்பர் ஒன் எபிக்? இதிகாசம் என்று அழைக்கப்படுவது தான் ராமாயணம். நான் உங்ககிட்ட முன்னாடியே சொல்லியிருக்கேன் குட்டீஸ், இதிகாசம் அப்படின்னாக்க இது இப்படியாக எழுதப்பட்டது என்று அர்த்தம். ஆகையினால அப்படியே நடந்ததை அதே காலத்திலேயே வாழ்ந்த வால்மீகி அப்படிங்கிற முனிவர் தனக்கு நாரதர் கொடுத்த ஸ்பெஷல் பவர்னால நடப்பது அனைத்தையும் அப்படியே எழுதி எழுதி வச்சாராம். இப்போது நம்ம பார்க்கும்பொழுதே எவ்வளவோ விஷயம் நடக்குதுல்ல உலகத்தில், அது எல்லாத்தையும் நம்ம வந்து டாக்குமெண்டேஷன் பண்ணினா எப்படி இருக்கும்? நடக்கிறதெல்லாம் நம்ம எழுதி எழுதி வச்சோன்னா எப்படி இருக்கும்? அதை தான் பண்ணியிருக்காரு வால்மீகி முனிவர். நமக்காகத்தான் எழுதி வச்சிருக்காரு. அதுவும் எப்படி எழுதியிருக்கார் தெரியுமா? ஞானதிஷ்டி மூலமாக நடப்பது அத்தனையும் அப்படியே கண்ணுக்கு நேராக பார்த்து பார்த்து அப்படியே எழுதி டாக்குமெண்டேஷன் பண்ணி வச்சிருக்காரு. என்ன நீங்கள் கதைக்குள்ளே போயிட்டீங்களே, சொல்லவே இல்லையே அப்படிதானே யோசிக்கிறீங்க? எஸ், போன திங்கக்கிழமையிலேருந்து இன்னி வரைக்கும் நம்மள நிறைய குட்டீஸ் வந்து பர்த்டே கொண்டாடுவீங்க இல்லையா? உங்கள் எல்லோருக்கும் இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். சாய் டிவி சார்பாகவும் என்னுடைய சார்பாகவும் wish you a very very happy birthday. ஜாலியாக இருங்க, சேஃபாக இருங்க, நல்லா என்ஜாய் பண்ணுங்க, நிறைய படிங்க, நிறைய நல்ல விஷயங்களை கேளுங்க, சமத்து குட்டீஸாக இருக்கணும். அதுதான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். சரி, இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்? கதைக்குள்ளே போக போகிறோம். நான் உங்ககிட்ட முன்னாடியே சொல்லியிருக்கேன் குட்டீஸ், இது வந்து சமஸ்கிருதத்தில் எழுதப்பட்டது. சமஸ்கிருதத்தில் வந்து எப்பவும் எப்படி எழுதுவாங்கனாக்க ஸ்லோகங்களாகத்தான் எழுதுவாங்க. அதை தான் ஸ்லோகன் அப்படின்னு இங்கிலீஷில் சொல்லுவாங்க. நமக்கு சமஸ்கிருதத்தில் சொல்லும்போது ஸ்லோகம்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. தமிழில் வந்து அதை பாசுரங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. தமிழில் எழுதக்கூடிய பாடல்களாகத்தான் அந்த காலத்திலேயே எல்லாமே வந்து Tamil செந்தமிழில் எழுதும்பொழுது பாடல்களாக எழுதி வச்சாங்க. அதை பாசுரங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க, பாக்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அதையே இப்போல்லாம் கவிதைகள் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஏன்னா இப்போல்லாம் Tamil வந்து ரொம்ப எளிமையானதாக மாற்றப்பட்டு விட்டது இல்லையா? அதனால அதெல்லாம் கவிதைகள் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கோம். இப்போ அதெல்லாம் சொல்கிறது இல்லை, அதையும் மரபு கவிதைகள் அப்படின்னு சொல்லிடுறோம். இப்போ இந்த சமஸ்கிருதத்தில் எழுதப்பட்டது தான் ஸ்லோகங்கள் அப்படின்னு சொன்னேன். வால்மீகி அவர்கள் வந்து அந்த காலத்துலலாம் ஏடு தானே, இப்போ மாதிரி பேப்பர் பென்சிலாக இருக்கும், இவ்வளோ பெரிய ஏடு இருக்கும், அந்த ஏட்டில் எழுத்தாணி வச்சு இப்படி இப்படி எழுதுவாங்க இல்லையா? அந்த மாதிரி ரெண்டு ரெண்டு லைனாக ஸ்லோகங்களாக எல்லாத்தையும் டாக்குமெண்டேஷன் பண்ணியிருக்காரு வால்மீகி முனிவர். அப்படி எழுதப்பட்டது தான் வால்மீகி ராமாயணம். இந்த வால்மீகி ராமாயணத்தை அவர் எப்படி வந்து பிரிச்சிருக்காரு, அத்தியாயங்கள், சாப்டர்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள்லாம் நாவல்லாம் படிக்க ஆரம்பிச்சிட்டிங்களான்னு எனக்கு தெரியல. நாவல்லாம் படிக்க ஆரம்பிச்சிங்கன்னா உங்களுக்கு நல்லா தெரியும் சாப்டர்ஸ்னால் என்ன, அத்தியாயங்கள்னால் என்ன அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். அதாவது பிரித்து பிரித்து சொல்லுவாங்க. அதே மாதிரி தான் வால்மீகியும் ராமாயணத்தை வந்து பல காண்டங்களாக பிரிச்சிருக்கார். சர்க்கங்கள், காண்டங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ஒவ்வொரு பகுதியையும் சர்க்கம் அப்படின்னு சொல்லுவாங்க சமஸ்கிருதத்தில். அந்த பல சர்க்கங்கள் சேர்ந்ததை வந்து ஒரு காண்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படித்தான் பல காண்டங்கள் எழுதப்பட்டது. அதாவது ஒவ்வொரு விஷயங்களையும் நிகழ்வுகளையும் சேர்த்து, ஹாப்பனிங்ஸ்ன்னு சொல்லுவோம் இல்லையா, என்னென்ன நடக்குதோ அது எல்லாத்தையும் சேர்த்து ஒரு டாக்குமெண்டேஷன், பல சர்க்கங்களாக, பல ஸ்லோகங்கள் சேர்ந்தது ஒரு சர்க்கம், பல சர்க்கங்கள் சேர்ந்தது ஒரு காண்டம். அப்படிதான் எழுதி வச்சாரு வால்மீகி. அதுல முதல்ல வர்றது தான் பாலகாண்டம். அது வந்து ராமருடைய பிறப்பை பற்றி சொல்வது. அதற்கு அடுத்தது அயோத்தியா காண்டம். அயோத்தியா காண்டத்துல அயோத்தியால அவர் வளரும் பொழுது என்னவெல்லாம் நிகழ்ந்தது, கல்யாணம்லாம் ஆச்சு, அதெல்லாம் அயோத்தியா காண்டம் தான். அதுக்கப்புறம் என்ன பண்றாங்க, திருமணமாகி காட்டுக்கு வராங்க, அது ஆரண்ய காண்டம் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் சீதையை கடத்தி கொண்டு ராவணன் போனதுக்கு பிறகு சீதையை தேடிக்கொண்டு வரக்கூடியது கிஷ்கிந்தா காண்டம் அப்படின்னு சொல்றாங்க. கிஷ்கிந்தால தான் ரொம்ப நாள் தங்கியிருக்காரு, கிஷ்கிந்தா காண்டம். கிஷ்கிந்தா காண்டம் முடிஞ்ச உடனே ஆஞ்சநேயர் சீதாதேவியை தேடிக்கொண்டு இலங்கைக்கு வருகிறார். அது வந்து சுந்தர காண்டம். சுந்தரரது பெருமைகளை சொல்லக்கூடியது சுந்தர காண்டம். நான் வந்து சுந்தர காண்டம் ரொம்ப ரொம்ப முக்கியம்னு நான் சொன்னேன் உங்களுக்கு. நம்ம வீட்டிலேயே ஏதாவது கஷ்டம் இருந்தாலும் சரி, நம்ம வீட்டில் வந்து நமக்கு எந்த வகையான பிரச்சனைகள் இருந்தாலும் சரி, ஆஞ்சநேயரை நினைத்து கொண்டு நாம் சுந்தர காண்டத்தை படித்தோம் அப்படின்னாக்க நமக்கு எல்லா விதமான கஷ்டங்களும் தீர்ந்து விடும் அப்படின்னு வால்மீகி சொல்கிறார். வால்மீகி மட்டும் சொல்லலை, நிறைய பேர் அதை பற்றி சொல்லியிருக்காங்க. அதனால அதிகமான பலன்களை தரக்கூடியது சுந்தரகாண்டம். இந்த சுந்தரகாண்டத்தை நீங்கள் கேட்டிருக்கீங்க, எத்தனை நாள் கேட்டிருக்கீங்க இல்லையா குட்டீஸ்? நீங்களும் மற்றவங்களுக்கு சொல்ல முடியும் என்னென்னலாம் நடந்தது அப்படிங்கிறது. அதனால தான் நானும் சுந்தரகாண்டத்தை பற்றி நிறைய விரிவாக உங்களுக்கு என்னால் முடிஞ்ச அளவுக்கு நானும் சொல்லியிருக்கேன். இப்போ அடுத்தது என்ன போகிறோம்? யுத்த காண்டம். சுந்தரகாண்டத்தில் போயாச்சு, ஆஞ்சநேயர் வந்து சீதா மாதாவை கண்டுபிடிச்சிட்டாரு. திரும்பி அங்கிருந்து வந்து விஷயத்தை சொல்லிட்டாரு. சொன்ன உடனே இப்போ சீதா மாதாவை மீட்க வேண்டும். Because கடத்தி கொண்டு கிட்னாப் பண்ணி கொண்டு போய் வச்சிருக்கார் ராவணன். ராவணன் கிட்ட இருந்து சீதா தேவியை அழைத்து கொண்டு வர வேண்டும். இந்த பொறுப்பு இப்போ ராமருக்கு இருக்கு. அது மட்டும் இல்லை, பல அநியாயங்களை அக்கிரமங்களை செய்து கொண்டிருக்கக்கூடிய ராவணனுக்கு ஒரு முடிவு கட்டணும். அதற்காகவும் அவனை அழிக்க வேண்டும், அந்த அரக்கனை சம்ஹாரம் செய்ய வேண்டும் என்பதற்காக மகாவிஷ்ணு எடுத்து வந்த அவதாரம் தான் ஸ்ரீராமாவதாரம். அந்த அவதார நோக்கம் நிறைவேறுவதற்காக ராமர் வானர சேனைகளுடன் நம்மை போன்று நம்மை விட மிகவும் எளிமையான மனிதராக, காடு வழியே நடப்பவராக, கைகாலெல்லாம் எதுவும் கிடையாது அவரிடம், எந்த விதமான சுகபோகங்களும் கிடையாது, சகலவிதமான கஷ்டங்களையும் தாங்கிக் கொண்டு வானரர்களது உதவியுடன் கடலை தாண்டி கடலிற்குள் பாலம் அமைத்து இலங்கைக்கு வருகிறார். அதுதான் சுவேல மலை அப்படிங்கிற அந்த மலையில தான் வந்து தங்குகிறார் ராமர். ராமர், லக்ஷ்மணர், விபீஷணர், சுக்ரீவன் இவங்க தான் முக்கியமான ஆட்கள். அஃப்கோர்ஸ் ஆஞ்சநேயரும். மற்றவர்கள் அத்தனை பேருமே வானர வீரர்கள். அவர்கள் வந்து பல கோடி வானர வீரர்கள் இருந்தாங்களாம். லட்சக்கணக்கில் அவ்வளோ வானர வீரர்கள் இருந்திருக்காங்க. நான் உங்ககிட்ட முன்னாடியே சொல்லியிருக்கேன். வானரர்கள் என்பவர்கள் வந்து ஒரு ஸ்பெஷல் கேட்டகரியில் இருக்கிறவங்க. அவங்க ஹியூமனும் இல்லாமல் மங்கீஸும் இல்லாமல் இடைப்பட்டவர்களாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லியிருக்கேன். அண்ட் பவர்ஃபுல்லாக இருப்பாங்க. அவங்களால பறக்க முடியும், மரத்தில் ஏற முடியும், தாவ முடியும், மங்கீஸ் ஜாப் எல்லாமே பண்ணுவாங்க. ஹியூமன்ஸ் பண்ணுறதை விடவே ஸ்பெஷலாக பண்ணுவாங்க, ரொம்ப ஸ்ட்ராங்காக இருப்பாங்க. அவங்கள தான் வானரர்கள் அப்படின்னு ஒரு ஸ்பெஷல் கேட்டகரியாக வச்சுருந்தாங்க. அவங்க எல்லா மலைகளிலும் வாழ்ந்து வந்தாங்க. ஆனால் அதிகமாக இருந்தது கிஷ்கிந்தா அப்படிங்கிற பகுதி தான். அந்த கிஷ்கிந்தா பகுதிங்கிறது எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஹம்பி அப்படின்னு இப்போ சொல்லக்கூடிய கர்நாடக பகுதி. அந்த பகுதியில் தான் அன்றைய கிஷ்கிந்தாவாக இருந்தது. சரி, இப்போது இந்த யுத்த காண்டத்தில் என்ன நடக்குது அப்படிங்கிறத நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். யுத்த காண்டத்தில் குறிப்பாக என்ன சொல்லணும் அப்படின்னாக்க, ராமர் வந்து வியூகங்களை அமைச்சிட்டாரு. இப்பொழுது ராவணன் ஒற்றர்கள் மூலமாக வானர சேனையினுடைய ராமரது ஆர்மி இருக்கு இல்லையா, அந்த ஆர்மியோட ஸ்ட்ரென்த் என்ன அப்படிங்கிறத ராவணன் தெரிந்து கொண்டு விட்டான். இப்போ ராவணன் வியூகங்கள் அமைக்கிறான். அவனுக்கு அந்த கோட்டை வாயில் வந்து நான் உங்ககிட்ட முன்னாடியே சொல்லியிருக்கேன், ஃபோர் என்ட்ரன்சஸ் உண்டு. ஸ்ரீலங்கா அப்படிங்கிற அந்த நகரை சுற்றிலும் ஒரு பெரிய கோட்டை சுவர் உண்டு. அந்த கோட்டை சுவருக்கு ஃபோர் என்ட்ரன்சஸ் உண்டு. தெற்கு வாசல், மேற்கு வாசல், கிழக்கு வாசல், வடக்கு வாசல் அப்படின்னு உண்டு. இதில் வடக்கு வாசல் அப்படிங்கிறது தான் மிகவும் பிரதானமான வாயில். அந்த வடக்கு வாசலை மட்டும் தன்னுடைய நேரடி பாதுகாப்பில் வச்சிருக்கான் ராவணன். பாக்கி பகுதிகளை எல்லாவற்றையும் வந்து அது அதுக்கு ஒரு ஒரு ஆள் போட்டு பார்க்க வச்சிருக்கான் அப்படிங்கிறதையும் நான் உங்களுக்கு முன்னாடியே சொன்னேன். நீங்கள் ரெகுலராக பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக தெரியும்.
இப்போ என்ன ஆயிற்று அப்படின்னாக்க, சுவேல மலையினுடைய மேல் பகுதியில் போய் ராமர் பார்வையிடுகிறார். அன்று ராத்திரி வந்து இங்கேருந்து கிளம்பி போகிறாங்க இல்லையா, சுவேல மலைக்கு கடலை தாண்டி போனவர்கள் அந்த மலைப்பகுதியிலேயே ரெஸ்ட் எடுத்துக்கிறாங்க. அப்பொழுது அன்று இரவு அங்கேயே தங்கலாம் அப்படின்னு ராமர் லக்ஷ்மணர் எல்லோருமே மலையினுடைய உச்சி பகுதிக்கு போகிறாங்க. உச்சி பகுதியிலிருந்து திருக்கூடமலை அப்படிங்கிற அந்த மலை வந்து பெரிய மலையாக இருக்காம். எப்படி இருக்காம்? பெரிய மலையாக இருக்கும் திருக்கூடமலைங்கிற மலை. அந்த மலையினுடைய மேற்பகுதியில தான் இலங்கை மாநகரம் இருக்கு. அங்கே குபேரனுக்காக வடிவமைக்கப்பட்ட சைத்ரதம் அப்படிங்கிற வனப்பகுதி இருக்கு. ரொம்ப அழகான ஒரு கார்டன் இருக்காம். அது அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குமா, தேவலோகத்தில் இருக்கிற மாதிரியான ஒரு கார்டனாக இருக்குமா. அந்த கார்டன் இருக்கு. இன்னும் நிறைய கார்டன்ஸ் தோட்டங்கள் இருக்கா. இந்த பகுதியை வந்து ரொம்ப அழகான பகுதியாக இருக்கேன் ஸ்ரீராமர் பார்த்து கொண்டே இருக்கும் பொழுது அவரது கண்களுக்கு ராவணன் புலப்படுகிறான். The next day morning, முதல் நாள் நைட்டு போய் தங்குறாங்க. நெக்ஸ்ட் டே மார்னிங் சூரியன் வந்துடுறார். வந்த உடனே அந்த பகுதியெல்லாம் பார்க்குறாங்க. அவ்வளோ அழகாக இருக்குது, ரொம்ப அழகாக இருக்குது. அப்போ உடனே ராமர் சொல்கிறார் லக்ஷ்மணர் கூப்பிட்டு, லக்ஷ்மணா பத்தியா எவ்வளோ அழகாக இருக்குது பத்தியா, என்ன ஒரு அழகான இலங்கை பத்தியா அப்படின்னு ரொம்ப ரசிக்கிறாராம். கூடவே அவருக்குள்ள வருத்தம் இருக்கா, இந்த இடத்துல தானே என்னோட தேவி இருக்கா, என் சீதா தேவி பத்து மாசமாக எடுத்து நான் பார்க்கவே இல்லை, பதினோரு மாதம் ஆக போகிறது, நான் இன்னும் பார்க்கல, என்னோட சீதா தேவி இங்கே தானே இருக்கா, நான் எப்போ அவளை பார்க்க போறேனோ அப்படின்னு நினச்சிக்கிறாராம். அதற்கு முன்பு எதிரியை அழிக்க வேண்டும், அரக்கனை அழிக்க வேண்டும். அரக்கனது அரசனாக இருக்கக்கூடிய யாரை அழிக்கணும்? ராவணனை அழிக்க வேண்டும் அப்படிங்கிற சங்கல்பத்தோடு நின்று கொண்டிருக்கிறார். அப்பொழுது அவர் அந்த பகுதியை நோட்டம் விட்டு கொண்டே இருக்கும் பொழுது வடக்கு வாசலின் மீது அமர்ந்திருக்கக்கூடிய ராவணனை பார்த்துடுறார். ராவணன் எப்படி இருக்கானாம் தெரியுமா? கருப்பான பெரிய மலை போன்ற மேகம் போன்ற ஒரு பெரிய உருவத்தோட உட்கார்ந்துட்டு இருக்கான் மதில் மேலே. பார்த்த உடனே எல்லாரும் பார்க்கறாங்க. ராமர் மட்டும் இல்லை, லக்ஷ்மணரும் பார்க்கிறார், சுக்ரீவனும் பார்க்கிறார், விபீஷணரும் பார்க்கிறார், ஆஞ்சநேயரும் பார்க்கிறார், மற்றவர்களும் முக்கியமான வானர வீரர்கள் அத்தனை பேரும் இந்த காட்சியை பார்க்கிறாங்க. பார்த்து எல்லோரும் அமைதியாக இருக்கும்போது சுக்ரீவன் மட்டும் தாவி குதிச்சு இப்படி கண்ணிமிக்கிற நேரத்துக்குள்ளே போயிடுறாராம். எங்கே போயிடுறாருனாக்க ராவணன் முன்னாடி போய் நிற்கிறார் சுக்ரீவன். நின்று கொண்டு சுக்ரீவன் பேசுகிறார் இல்லையா, நான் உங்கள்கிட்ட போன தடவை சொன்னேன், நான் வந்து ஸ்ரீராமரது நண்பன், என்னுடைய பெயர் சுக்ரீவன், நான் அவருக்கு தொண்டன் அப்படின்னு சொல்கிறார். சொல்லிட்டு உன்னை பார்த்துட்டு நான் சும்மா விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஃபைட் பண்ணுறார் ராவணனோட. ராவணனும் பயங்கரமாக ஃபைட் பண்ணுறான் சுக்ரீவனோட. இவர்கள் இருவருக்குமான சண்டை பயங்கரமாக நடக்கிறது. ரத்த களரி ஆயிடுறது, ஒருத்தருக்கு ஒருத்தர் அடித்து மோதி பயங்கர ஃபைட்டு. அது எப்படி இருக்குன்னாக்க, நடுப்புற ஒரு பிரெட்டை வச்சுட்டு ரெண்டு பூனையும் சுற்றி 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 அந்த பிரெட்டை பிச்சு திங்கணும்னா எப்படி பாயும், அந்த மாதிரி அவங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிறாங்களாம். பார்ப்பதற்கு இரண்டு பூனைகள் சண்டை போட்டுக்கொள்வது போலவே இருக்கான். அவ்வளவு மேலெல்லாம் கீறி ஒரு ரத்தமாயிடுறது. அப்பொழுது இதெல்லாம் முடிஞ்சது உடனே ராவணனும் ரொம்ப ட்ரை பண்ணுறான். ஒரு வழியாக அவனை முட்டி தள்ளிட்டு அங்கிருந்து சுக்ரீவன் வந்துடுறார். வந்து நேராக ராமர் இருக்கக்கூடிய இடத்துக்கு வந்துடுறார். வந்த உடனே ராமருக்கு ரொம்ப பதட்டமாயிடுறது. ராமர் சொல்கிறார், என்ன இப்படி சொல்லாமல் கொள்ளாமல் கிளம்பி போகலாமா? ம் என்ன நினச்சிட்டு இருக்கீங்க? என்னோட பெர்மிஷன் வேண்டாமா? நீங்கள் மட்டும் இப்படி கிளம்பி போறியே சுக்ரீவா, இது நல்லதா? நல்லதே கிடையாது. நீ ஒரு அரசன் இல்லையா? நீ கிஷ்கிந்தையினுடைய அரசன் இல்லையா? உன்னுடைய தலைமையில் தானே இவ்வளோ பெரிய வானர சேனை வந்திருக்கு. நீ இல்லைன்னா நான் என்ன பண்ணுவேன்? உனக்கு ஏதாவது ஒன்று ஆயிருந்ததுன்னா, அந்த ராவணனால் நீ கொல்லப்பட்டிருந்தீன்னா, ஏன்னா எப்போவுமே எந்த ஒரு போட்டின்னு வந்தாலும் சரி, எந்த ஒரு யுத்தம்னு வந்தாலும் சரி, வெற்றி தோல்வி என்பது சகஜம். என்னது சகஜம்? வெற்றியும் ஏற்படலாம், தோல்வியும் ஏற்படலாம். வெற்றியே எல்லாருக்கும் கிடைக்கும்னு சொல்ல முடியாது, தோல்வியும் கிடைக்கும். தோல்வி கிடைச்சாக்க அதை ஏற்றுக்கொண்டு அதையே நம்முடைய சக்சஸுக்கான வழியாக நாம் மாற்றிக்கொள்ள வேண்டும். நல்ல ஞாபகத்தில் வச்சுக்கோங்க குட்டீஸ், தோல்வி எல்லோருக்கும் ஏற்படுவது என்பது சகஜம். எப்போவுமே ஜெயிச்சுக்கிட்டே இருக்க முடியாது. ஒரு தடவை சறுக்கியும் விழுவோம். சறுக்கி விழுந்தாக்கா அதுக்காக நம்ம வருத்தப்படவே கூடாது. ஜாலியாக எடுத்துக்கணும், ஸ்போர்ட்டிவாக எடுத்துக்கணும். அதப்போ ஓகே, ஒரு தடவை நான் தோத்தா என்ன, நெக்ஸ்ட் டைம் நான் ஜெயிச்சிருவேன் அப்படி சொல்லணும். எப்போவுமே நான் ஜெயிப்பேனோ, எப்போவுமே நான் மட்டுமே ஜெயிப்பேனோ நினைக்கக்கூடாது. ஆனால் நம்ம நம்முடைய முயற்சிகளை மட்டும் நாம் விடாமல் செய்து கொண்டே இருக்க வேண்டும். இதை மாதிரி தான் ராமரும் சொல்கிறாரு இப்போ சுக்ரீவன் கிட்ட, உனக்கு ஒரு வேளை ஏதாவது ஆயிருந்ததுன்னா நான் என்ன பண்ணியிருப்பேன் சுக்ரீவா, கொஞ்சம் யோசிச்சு பாரு, நிலைமை யோசிச்சு பாரு. இத்தனை வானர வீரர்களோட நான் என்ன பண்ணியிருப்பேன்? நான் திரும்பி போயிருப்பேன்னா நான் என்ன பண்ண முடியும்? நீ மட்டுக்கு இப்படி போயிட்டியே சண்டை போடுறேன்ட்டு, ஏதாவது ஒன்று ஆயிருந்தா நான் திரும்பி எப்படி போவேன்? சீதை இல்லாமல் நான் எப்படி திரும்பி போவேன்? நான் உயிர் வாழ முடியுமா? ஆகையினால இனிமேல் எது பண்ணுறதா இருந்தாலும் கலந்து ஆலோசித்து விட்டு செய்வதே நல்லது அப்படின்னு சொல்கிறாராம். அப்போ உடனே சுக்ரீவன் சொல்கிறான், என்னை மன்னிக்கணும் சுவாமி அப்படின்னு சொல்லிட்டு சுக்ரீவன் சொல்கிறானா, என்னால் வந்து அவனை பார்த்த உடனே, யாரை பார்த்த உடனே, ராவணனை பார்த்த உடனே என்னால் பொறுமையாக இருக்க முடியல. ஏன்னா அவன் தானே சீதா மாதாவை கடத்தி கொண்டு போனான். எனக்கு அவ்வளோ கோபம் வந்துடுது பார்த்த உடனே. ராமர் கட்டுப்படுத்தி கொண்டு நிற்கிறார், லக்ஷ்மணர் அமைதியாக இருக்கிறார். ஆனால் சுக்ரீவனால் அமைதியாக இருக்க முடியலையாம். பார்த்த உடனே கோபம் வந்துடுதான். சீதா மாதாவை கடத்தி கொண்டு சென்றவன் அல்லவா அவன், நம்ம எவ்வளோ கஷ்டத்திற்கு உள்ளாக்கியிருக்கான். அவனை பார்த்த உடனே எனக்கு அவனை வந்து கொல்லணும் போல கோபம் வந்துடுத்து. அதனால நான் விழுந்தடிச்சுன்னு போயிட்டேன், என்னை மன்னிக்கணும் சுவாமி அப்படின்னு சொல்கிறான். உடனே ராமர் சொல்றார், போனால் போயிட்டு போகிறது, நம்ம அடுத்து ஆக வேண்டிய வேலையை பார்ப்போம் அப்படின்னு சொல்கிறார். இப்போ வந்து சுமூகமான காலநிலை, நேரம், நமக்கு சாதகமான நேரம், வேலைகள்லாம் நடக்கிறது. ராமருக்கு வந்து சகல விதமான சாஸ்திரங்களும் தெரியும்.
அவருக்கு வந்து ஜோதிட சாஸ்திரமும் தெரியும். அதாவது சில வேலைகளை அந்த காலத்தில் செய்யும் பொழுது, இப்போ தான் நமக்கு கிளாக்கெல்லாம் இருக்குது, இப்போ தான் நமக்கு பலவிதமான வசதிகள் இருக்குது. அந்த காலத்தில் அதெல்லாம் எதுவுமே கிடையாது. அப்படி எதுவும் இல்லாத காலகட்டத்தில் எப்படி நம்முடைய முன்னோர்கள் வாழ்ந்தார்கள், நம்முடைய ஃபோர்ஃபாதர்ஸ்லாம் என்ன பண்ணினாங்க, எதை வச்சு அவங்களுடைய நிகழ்வுகளை கணித்தாங்க அப்படின்னாக்க சுற்றி இருக்கக்கூடிய இயற்கையை வைத்து தான். இயற்கையில் வந்து என்னவெல்லாம் மாற்றங்கள் நிகழுது, அங்கே இருக்கிற சூரியன் கீழே இறங்கியிருக்கா அப்படின்னா இப்போ மாலை பொழுது ஆயிடுச்சுன்னு அர்த்தம், ஈவினிங் ஆயிடுச்சுன்னு அர்த்தம், கொஞ்ச நேரம் ஆச்சுன்னா இரவு வந்துடும். இப்படியெல்லாம் வந்து அதை வைத்து தான் வந்து அவங்க வந்து நேரங்களை கணக்கிட்டாங்க. அப்படி தான் இயற்கையை வைத்து தான் அவங்க எல்லாமே முடிவுக்கு வருவாங்க. பறவைகள் வேகமாக பறந்து போச்சுன்னா அதுக்கு என்ன அர்த்தம், மேகங்கள் வந்து எங்கெல்லாம் கூடி இருந்ததுன்னா என்ன அர்த்தம், பறவைகள் சத்தம் போட்டால் என்ன அர்த்தம், கூட இருக்கக்கூடிய விலங்குகள் சத்தம் போட்டால் என்ன அர்த்தம், இதை வச்சு தான் வந்து அவங்க முன்கூட்டியே பின்னாடி என்னெல்லாம் நிகழ இருக்கோ அதை அத்தனையும் அவர்கள் முடிவிற்கு வந்தாங்களாம். அப்படித்தான் அந்த காலத்தில் மக்கள் வந்து தங்களுடைய வாழ்க்கையை நடத்தி வந்தார்கள். அப்படித்தான் ராமரும் இப்போ சொல்கிறாராம் லக்ஷ்மணர்கிட்டையும் மற்றவர்கள்கிட்டையும், இப்போ இருக்கக்கூடிய வேலை வந்து, அதாவது இந்த சூழ்நிலை, நம்ம இயற்கையினுடைய நான் பார்க்கக்கூடிய சில சகுனங்கள், சில விஷயங்கள் நான் பார்க்குறேன், அது எல்லாமே நமக்கு வந்து சாதகமான ஒரு சூழலாக அமைந்திருக்கிறது. ஆகையினால இதுதான் தக்க சமயம், நாம் போருக்கு செல்ல வேண்டிய சமயம் அப்படின்னு சொல்றாராம் ராமர். அப்படியே ஆகட்டும்னு உடனே ராமர் முதல் நாளே பிரிச்சுடுறார். நீலன் எங்கே போகணும், அங்கதன் எங்கே போகணும், அனுமான் எங்கே போகணும், தான் எங்கே போகணும் அப்படிங்கிறது எல்லாத்தையும் பிரிச்சுடுறார். கூடவே வந்து ரொம்ப சக்தி வாய்ந்த சதபலி, இந்த மாதிரி சுஷேனர், அப் இந்த மாதிரி நிறைய கவாக்ஷன் இருக்கு. நம்மளாம் எவ்வளோ பேர் நான் உங்கள்கிட்ட சொன்னேன் இல்லையா, அது மாதிரி ஒரு இருபது முப்பது வலிமை வாய்ந்த வீரர்கள் இருக்காங்க. அவர்கள் எல்லோரையுமே பிரித்து சேனைகளாக பிரித்து பிரித்து அனுப்பிடுறார். இப்பொழுது என்ன ஆயிடுறதுனாக்க சண்டைக்கு கிளம்பிடுறாங்க. வானரர்கள் சண்டைக்கு போகிறாங்க, அரக்கர்கள் எல்லோரும் இருக்காங்க. இலங்கை மாநகரை முற்றுகையிட ஆரம்பிக்கிறாங்க. இப்பொழுது ராமர் வந்து பிரித்து போக சொல்லிட்டாருங்கிறதுனால தெற்கு பகுதிக்கு ஒருத்தரையும், மேற்கு பகுதிக்கு ஒருவரையும், கிழக்கு பகுதிக்கு ஒருவரையும் இப்படிங்கிற மாதிரி பிரித்து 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 அனுப்பிட்டாங்க. நீலன் வந்து மகாபார்ஷ்வனை எதிர்ப்பதற்கும், அங்கதன் வந்து இந்திரஜித் இருக்கக்கூடிய பகுதிக்கும், ஹனுமார் வந்து இன்னொருத்தரை எதிர்ப்பதற்கும், இப்படியே ஒவ்வொருவரையும் எதிர்ப்பதற்காக போறாங்க. வடக்கு பகுதிக்கு மட்டும் ராமரும் லக்ஷ்மணரும் ராவணன் இருக்கக்கூடிய பகுதிக்கு போறாங்க. சுக்ரீவன் இன்னும் சிலரோட சேர்ந்து மத்திய பகுதிக்கு போறாராம். தூம்ரன் மற்றும் ஜாம்பவான் கரடி கூட்டங்கள் இவர்களோட சேர்ந்து கொண்டு ராமருடன் சேர்ந்து இலங்கை அரசனாக இருக்கக்கூடிய, இலங்கைக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய இந்த லங்காதிபதியாகிய ராவணனை எதிர்ப்பதற்காக ராமர் லக்ஷ்மணர் எடுத்ததும் போகல, அவர் கொஞ்சம் பின்னாடி இருந்துக்கிறார். ராவணனுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய பல அரக்கர்களை எதிர்கொள்கிறாராம்.
இதுதான் வந்து முதல்ல நடக்கக்கூடியதாக இருக்குது. பல அரக்கர்கள் சண்டை போடுறாங்க. வானர வீரர்கள் ரொம்ப ஆக்ரோஷமாக சண்டைக்கு போகிறாங்க. அப்பொழுது என்ன நடக்கிறதுனாக்கா, வாயில்லாம் இருக்கும் இல்லையா, நான் உங்ககிட்ட சொல்லியிருக்கேன். அதாவது அந்த கோட்டை சுவர், அதனுடைய என்ட்ரன்ஸு, அந்த கோட்டை சுவர் பெரிய பெரிய வால்ஸ், அதெல்லாமே பெரிய பெரிய வாலாக இருக்குது. அந்த கோட்டை சுவர்களுக்கு மேலே வானரர்கள் வந்து இவ்வளோ இவ்வளோ பெரிய பாறைகளை தூக்கிக்கிறாங்களாம், ராக்ஸை தூக்கிக்கிறாங்களாம், மரங்களை எடுத்துக்கொள்கிறார்களாம். அதுதான் அவங்களோட போர் ஆயுதமாக இருக்கிறது. அந்த அதற்கு மேலே அந்த வாயில் பகுதிக்கு மேலே ஏறி ஏறி நின்று சண்டை போடுறாங்க. அப்பொழுது வந்து என்ன சொல்றாங்கன்னா, ஸ்ரீராமருக்கு வெற்றி, ஸ்ரீ லக்ஷ்மணருக்கு வெற்றி, சுக்ரீவனுக்கு வெற்றி அப்படி சொல்லிக்கொண்டே ஜெய் ஸ்ரீராம், ஜெய் லக்ஷ்மணா, ஜெய் சுக்ரீவா அப்படின்னு சொல்லிக்கிறாங்களாம். கத்துறாங்க. அதுதான் அவங்களுக்கு எனர்ஜி கொடுக்குதான். அவங்க போய் இந்த அரக்கர்களோட சண்டை போடுறாங்க. பெரிய யுத்தமாக இருக்கு. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருத்தரும் ஃபேஸ் பண்ணுறாங்க. அவங்க அம்பால் அடித்தா இவங்களும் அம்பால் அடிக்கிறாங்க. அரக்கர்கள் வந்து அத்தனை விதமான மாய வேலைகளும் பண்ணுறாங்க. சளைக்காம வானரர்களும் சண்டை போடுறாங்க. இதே சண்டை வந்து ரொம்ப பெருசாக நடக்குது. பல அரக்கர்கள் கொல்லப்படுறாங்க, பல வானரர்களும் கொல்லப்படுறாங்க. மிகவும் பெரிய சண்டையாக நடந்து கொண்டிருக்கிறது. இப்படியே மதிய பொழுது ஆயிற்று, ஈவினிங்கும் ஆயிடுச்சாம். ஈவினிங்கும் ஆகுது. இந்த சண்டை எப்படி அதுக்குள்ளே முடியுமா என்ன? அவ்வளோ அரக்கர்கள் இருக்காங்க, அவ்வளோ வானரர்கள் இருக்காங்க. அதனால சண்டை வந்து போய்கிட்டே இருக்கு. பல அரக்கர்களை வந்து ராமரும் கொல்றாராம். ராமர் மேலேயும் பலர் வந்து அம்புகளை விடுறாங்களாம். அங்கே அந்த பக்கம்லாம் என்ன பார்த்தீங்கன்னா, இந்த நீலன் அப்படிங்கிறவர் வந்து சில அரக்கர்களை டார்கெட் பண்ணுறாரு. அங்கதன் வந்து சிலரை டார்கெட் பண்ணுறாரு, சிலரை அடித்து கொல்றாரு. அதே மாதிரி ஹனுமனும் எதிர்க்கிறாரு. இப்படியே சண்டை வந்து ரொம்ப பலமாக நடந்து கொண்டிருக்கிறது. ஒரு சமயத்தில் அங்கதனும் இந்திரஜித்தும் ஃபேஸ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அங்கதனும் இந்திரஜித்தும் சண்டை போட ஆரம்பிக்கிறாங்க. நான் இந்திரஜித்தை பற்றி உங்களுக்கு முன்னாடியே சொல்லியிருக்கேன். இந்திரஜித்தோட ஒரிஜினல் நேம் வந்து மேகநாதன் அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன். அவன் வந்து இந்திரனையே எதிர்த்ததுனால, அவனுக்கு இந்திரனை வெற்றி பெற்றதுனால அவனுக்கு இந்திரஜித் அப்படிங்கிற ஒரு பெயர் கிடைத்தது. அப்படிப்பட்ட ராவணனது மகனாகிய இந்திரஜித் வந்து அங்கதனை எதிர்த்து போரிடுறானாம். இப்பொழுது இந்த போருக்கு போறதுக்கு முன்னாடி ஒரு குட்டி ஃப்ளாஷ்பேக் என்னன்னாக்க, போருக்கு போக போறோம் அப்படின்னு முடிவான உடனேயே ராமர் என்ன பண்றார், சரி நம்ம வந்து எல்லா வியூகங்களையும் அமைத்து விட்டோம், ஆனால் அதற்கு முன்னாடி ஒரு அரசனாக நம்ம செய்ய வேண்டிய கடமை என்பது ஒன்று இருக்கு. நம்ம சண்டைக்கு போகிறதுக்கு முன்னாடி எதுக்கும் ஒரு தடவை சமாதான பேச்சுவார்த்தை என்பதை செய்ய வேண்டும் அப்படின்னு முடிவு செய்து கொள்கிறாராம். அதற்காக விபீஷணரை கலந்தாலோசிக்கிறார். அவர் விபீஷணருக்கு தான் அந்த ஊரை பற்றி தெரியும், அங்கே இருக்கக்கூடிய மனிதர்களை பற்றி தெரியும். அப்படிங்கிறதுனால எப்போதுமே நம்முடன் இருக்கக்கூடிய நமக்கு ஒத்த சிந்தனை இருப்பவர்களுடன், அதாவது நமக்கு நல்ல ஃப்ரெண்ட்லியாக நம்ம ஃப்ரீக்குவென்சியோட செட் ஆகக்கூடியவங்க கிட்ட, நம்முடைய நண்பர்கள், நம்முடைய உறவினர்கள்ட்ட நாம் வந்து அவங்க ஒப்பீனியனையும் கேட்டு தெரிஞ்சுக்கிறதுல தப்பே கிடையாது இல்லையா? அதே தான் ராமரும் படுறாராம். விபீஷணரை கலந்தாலோசித்துக் கொள்கிறார். ஏன்னா விபீஷணர் ராமரை விட பெரியவர், அவருக்கு இன்னமும் நிறைய விஷயங்கள் தெரியும் என்பதனால விபீஷணரை கலந்தாலோசித்துக் கொள்கிறார். அதன்படியே அங்கதனை தூதுவனாக அனுப்புவதற்காக ஏற்பாடு செய்கிறாங்க. அங்கதன் வாலியினுடைய மகன் இல்லையா, அவனை தான் வந்து தூதுவனாக அனுப்ப போகிறாங்க. யாரிடம் அப்படின்னாக்க ராவணனிடம் போய் பேசுவதற்காக ஸ்ரீராமர் அனுப்பி வைக்கிறார். என்ன ராமர் வந்து என்ன சொல்லி அனுப்புறாருனாக்க விஷயம் இதுதான். ராமர் சொன்ன விஷயத்தை கொண்டு போய் அங்கதன் ராவணனிடம் சொல்ல வேண்டும். என்ன விஷயம் அப்படின்னாக்க, ராவணா கேள், நீ பல தவறுகளை செய்து விட்டாய், பலரையும் எதிர்த்து விட்டாய். ரிஷிகளுக்கு, தேவர்களுக்கு, கந்தர்வர்களுக்கு, நாகர்களுக்கு நீ பல தீங்குகளை விளைவித்து விட்டாய். பிரம்மாவிடமிருந்து கிடைத்த வரத்தின் காரணமாக உனக்கு கர்வம் ஏற்பட்டு விட்டது. அந்த கர்வத்தின் காரணமாக பல தவறுகளை, தவறுக்கு மேல தவறுகளை நீ செய்துட்ட. அதோட இல்லை ராவணா, நீ என்ன செய்தன்னாக்க சீதையை கடத்தி கொண்டு சென்று விட்டாய். அது மாபெரும் தவறு. அதற்காக உனக்கு தண்டனை அளிப்பதற்காக உன்னோட என்ட்ரன்ஸில் நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் அப்படிங்கிறார். உனது வாயிலில் நான் காத்து கொண்டிருக்கிறேன். நீ சீதையுடன் வந்து சரணடையாவிட்டால் உன்னுடன் சேர்ந்து உன்னுடைய கர்வத்தின் காரணமாக, நீ செய்த தவற்றின் காரணமாக, உனக்கு அளிக்கப்பட இருக்கின்ற தண்டனையின் காரணமாக உன்னுடைய அரக்கர் குலமே உன்னுடன் சேர்ந்து அழிந்துவிடும். யாருமே இருக்க போகிறது கிடையாது, நீயும் சேர்ந்து அழிஞ்சு போயிட போற. அதுக்காகத்தான் நான் வந்திருக்கேன். உனக்கு இப்போவும் உனக்கு இப்போவும் ஒரு வாய்ப்பு கொடுக்குறேன், உனக்கு ஒரு சான்ஸ் கொடுக்குறேன், நீ யூட்டிலைஸ் பண்ணிக்கோ. யூட்டிலைஸ் பண்ணிட்டேன்னாக்க உனக்கு உன்னுடைய உயிர் பிழைக்கும். நீ மட்டும் இல்லை, உன்னுடன் சேர்ந்த உன்னுடைய அரக்கர் குலமே பிழைக்கும். இல்லைன்னா அத்தனை பேரும் மடிந்து விட வேண்டியதுதான். ஆகையினால நீ தாமதிக்காமல் சீதையுடன் வந்து சரணடைந்து விடு. அப்படி இல்லை என்றால் உனக்கு பிறகு உனக்கு காரியம் செய்வதற்கு கூட யாரும் இருக்க மாட்டார்கள். உனக்கு ஈம காரியம், ஈம கடன் புரிவதற்கு கூட யாருமே இருக்க மாட்டாங்க. அந்த வேலையும் நீ முன்னாடியே பார்த்து வைத்துவிட்டு என்னுடன் சண்டைக்கு வா, உனக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கிறேன் அப்படின்னு ராமர் சொல்றாராம். இந்த செய்தியை சொல்லி அங்கதனிடம், நீ தைரியமாக போ, பயப்படவே பயப்படாத, தைரியமாக போ, போய் ராவணனை பார்த்து இதை நீ சொல்ல வேண்டும் அங்கதா அப்படின்னு சொல்லி அனுப்புறார். இப்போ அங்கதன் போறான். ராவணன் பல அமைச்சர்களுடன் நின்று விவாதித்து கொண்டிருக்கிறான், பேசி கொண்டிருக்கான். ஒரு அரண்மனை, அரண்மனையோட ஒரு பகுதி, ஒரு சபை, ஒரு பாசறை, அங்கே உட்காந்து டிஸ்கஷன் நடக்கிறது. அப்பொழுது அங்கு அங்கதன் செல்கிறான். அங்கதன் போய் இறங்கி இந்த விஷயத்தெல்லாம் சொல்கிறான் ராவணன் கிட்ட.
அப்போது ராவணன் சும்மா இருப்பானா? அவனுக்கு எவ்வளோ கோபம் வரும். உடனே சொல்கிறான், இந்த குரங்கை பிடியுங்கள், சீதையை அனுப்புவதை பற்றி நான் யோசிக்க கூட மாட்டேன், சீதையை அனுப்புறது இல்லைன்னு நான் முடிவே பண்ணிட்டேன். இவன் என்ன இப்போ வந்திருக்கான் பேசுறதுக்கு, என்ன நினச்சிட்டு இருக்கான் இவன்? அந்த குரங்கை கட்டி பிடியுங்கள், இப்போதே அந்த குரங் குரங்கை கொன்று விடுங்கள் அப்படின்னு ஆர்டர் போடுறானாம். உடனே நாலு அரக்கர்கள் சுற்றி வருவாங்கல்ல, அவங்க எல்லோரும் சுற்றி வந்து இந்த அங்கதனோட கையை பிடிச்சிக்கிறாங்க, காலை பிடிச்சிக்கிறாங்க, ஒத்தொத்தரும் ஒவ்வொரு இடத்துல வந்து பிடிச்சிக்கிறாங்க. உடனே அங்கதன் என்ன பண்ணுறான் தெரியுமா? பறக்கிறானாம். அங்கதன் வந்து கீழேருந்து அப்படியே மேலே பறக்கிறானாம். மேலே பறந்த உடனே இந்த அரக்கர்களும் வராங்க, மேலே வராங்க. மேலே வந்த உடனே டக்குன்னு இப்படி கையை உருவி விடுறானாம். பொத்துன்னு எல்லா அரக்கர்களும் கீழே விழுறாங்களாம். உடனே அங்கதன் மேலே போயிட்டு அவங்க அமர்ந்திருக்கக்கூடிய மாளிகை இருக்கும் இல்லையா, அந்த மாளிகையினுடைய உச்சி பகுதி இருக்கும் இல்லையா, டோம், அந்த மேல் பகுதி இருக்கும் இல்லையா, அந்த பகுதியை சேதப்படுத்தி விட்டு நாசப்படுத்தி விட்டு அங்கிருந்து மீண்டும் ஸ்ரீராமரிடமே வந்து சேர்ந்து விடுறானாம் அங்கதன். இது ரொம்ப ஒரு விசேஷமான ஒரு பகுதி. இப்பொழுது அங்கதன் வந்து தன்னுடைய பலத்தை காண்பித்து விட்டு ராமர் சொன்ன செய்தியையும் சொல்லிவிட்டு வந்துடுறான். அங்கதன் திரும்ப ஸ்ரீராமர்கிட்டயே வந்துடுறான். அவன் ஒன்றும் கேட்குற மாதிரி இல்லை அப்படிங்கிறது ராமருக்கு தெரிஞ்சு போயிடுத்து. இனிமேல் வந்து ராவணன்ட்ட பேசி பிரயோஜனம் இல்லை, ராவணன் எதையுமே காதில் வாங்கிக்கிற மாதிரி இல்லை, ஆகையினால நாம் சண்டைக்கு கிளம்ப வேண்டியதுதான் அப்படின்னு சொல்லி சண்டைக்கு வர ஆரம்பிக்கிறாங்க. இந்த போர் வந்து ரொம்ப உச்சக்கட்டமாக நடந்து கொண்டிருக்கிறது. இரவு நேரம் வந்துவிட்டது. ராத்திரி ஆயிடுச்சுன்னா என்ன ஆச்சு? சண்டை நடந்துச்சா நடக்கலையா? நாளைக்கு பார்க்கலாமா குட்டீஸ்? அது வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ணணும். இப்போ நான் என்ன சொல்ல போகிறேன்? எஸ், நாளைக்கு உங்களை நான் மீட் பண்ணுற வரைக்கும் உங்களுக்கு டாடா பாய்.
சாய் டிவி நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடிச்சிருக்கா? லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பலை பிரஸ் பண்ணுங்க.